தூக்கமின்மைக்கு காரணம் குற்ற உணர்ச்சிகள் தான் காரணம். குற்ற உணர்ச்சி, குற்ற குற்றங்கள் செய்கிற வழக்கம்தான் தூக்கமின்மை, தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கே காரணம். சரி, குற்றங்கள் செய் சில இப்போ என்ன குற்றம் செய்தாங்க மக்கள்லாம்? நிறைய பேருக்கு தூக்கம் இல்லையே, அதுக்கு ஆழ்ந்த தூக்கம் ஏன் வரல அப்படின்னா உணவுகளில் குற்றம் செய்திருப்பார்கள். இப்போ உணவு குற்றம்னா மனித உணவுகளை தவிர பிற உணவுகளை தின்னு உண்பது குற்றம். இப்போ மாமிசம்லாம் மனித உணவு கிடையாது. அப்போ மாமிசத்தை உண்ணுகிறார்கள் அப்படின்னா அது ஒரு குற்றம். இப்போ ஆட்டுப்பால், மாட்டுப்பால் இதெல்லாம் குடிக்கிறாங்க, அதெல்லாம் திரவ மாமிசம், அது ஒரு குற்றம். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது நம்ம உடம்புக்கே நாம் நாம் செய்கிற ஒரு குற்றம். அது நம்ம உடம்புக்கே அது நாம் செய்கிற குற்றம். அப்படிங்கும்போது அந்த அந்த அதுபோன்று உணவுகளில் நாம் குற்றங்கள் செய்யும்போது நமக்கு சரியாக தூக்கம் வராது. இப்போ குற்றங்கள் செய்தால் தூக்கம் வருமா? திருடுறாங்க, திருடுறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்க, இவங்களுக்கெல்லாம் நிம்மதியாக தூக்கம் வருமா? வராது. அப்போது அப்போ குற்றங்கள் செய்தால் தூக்கம் வராது. அப்போ அதுக்காக தான் மக்கள் ஏன் குற்றங்கள் செய்யாமல் நேர்மையாக இருக்காங்க அப்படின்னா, எதுக்காக நேர்மையாக இருக்காங்க, எதுக்காக குற்றங்கள்லாம் செய்வதில்லை, எதுக்காக திருடுறதில்லை, எதுக்காக பெரும்பாலான மக்கள் வந்து ஏமாத்துறதில்லை, நேர்மையாக இருக்கணும்னு ஏன் முயற்சிக்கிறாங்க, பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, அப்போ தான் வந்து ஆரோக்கியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும், மா மகிழ்ச்சியாக வாழ முடியும். மற்றவங்களுக்கு துன்பத்தை கொடுத்துட்டு மற்றவங்க மற்ற நம்ம குற்றங்கள் செய்துவிட்டு நிம்மதியாக வாழ முடியாது. நிம்மதியாக தூங்கவும் முடியாது, நிம்மதியாக வாழவும் முடியாது. முழிச்சிருக்கும் போது நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்கும்போது நிம்மதி. அதனால தான் வந்து தூக்கம் இல்லாமல் போயிடும். குற்றங்கள் செய்தால் தூக்கம் இல்லாமல் போயிடும். அப்போது நாம் செய்கிற குற்றங்களுக்கு அடிப்படையான ஆரம்பமே உணவுகளில் நாம் செய்கிற குற்றம்தான். உணவுகளில் நாம் குற்றம் செய்தால் நமக்கு தூக்கம் இல்லாமல் போயிடும். நமக்கு என்ன உணவில் என்ன குற்றம் செய்கிறோம்? இப்போ நமக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. நாமெல்லாம் மனுஷங்க. நாம் வந்து ஒரு பறவையாக முடியாது, நாம் ஒரு கழுகாக முடியாது, நாமெல்லாம் வானத்தில் பறக்க முடியாது, நடந்து தான் போக முடியும். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் வந்து தாவர உண்ணிகள். நாமெல்லாம் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. நாம் எப்படி வானத்தில் பறக்க முடியாதோ அது மாதிரி நாம் மாமிசத்தையும் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. நாம் எப்படி வானத்தில் பறக்க முடியாதோ அதுபோல் நாம் மாமிசத்தையும் சாப்பிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது, நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதைத்தான் நம்ம கட்டு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட நமக்கு நம்ம தாடைகள்லாம் பக்கவாட்டில் அசையும். ஆனால் ஒரு சிங்கமோ புலியோ சிறுத்தையோ அதன் தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. உணவை அரைத்து கொள் அரைக்கிற திறன் அவைகளுக்கு கிடையாது. அரைத்து விழுங்குகிற திறன் வந்து சிங்கம் புலி சிறுத்தைகளுக்கு கிடையாது. அவையெல்லாம் கடித்து தான் விழுங்கும். நம்ம தான் வந்து காய்கறிகளை, பழங்களை, கீரைகளை, மூலிகைகளை சாப்பிட்டு அதை அரைச்சி விழுங்குகிற திறன் வந்து தாவர உண்ணிகளுக்கு மட்டுமே இருக்குது. அப்போ நம்மளாம் தாவர உண்ணிகள். குதிரைகளுக்கு, மாடுகளுக்கு, ஆடுகளுக்கெல்லாம் உணவை அரைத்து பக்கவாட்டில் அதன் தாடைகள் அசைந்து உணவை விழுங்குகிற திறன் அதுக்கு இருக்குது.
அப்படி இருக்கும்போது நம்ம தாவரங்களை தான் உணவாக உட்கொள்ளணும். அதுவும் தாவரங்களில் எல்லாத்தையும் உண்ணக்கூடாது, தானியங்களை உண்ணக்கூடாது. தாவரங்கள் அவதான் தாவர உண்ணின்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எல்லாத்தையும் உண்ண வேண்டியது என்ன? அதில் என்ன தானியங்களை மட்டும் சாப்பிடக்கூடாது? இப்போ தாவரங்கள்னால் அரளி விதை கூட தாமிர அரளி விதை கூட தான் தாவரம். அதுக்காக அதை சாப்பிட்ற முடியுமா? அதை சாப்பிட்டா செத்து போயிடுவாங்கல்ல. ம் அதனால் தாவரங்கள்னால் அதில் எல் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நமக்கு எது ஏற்றது அதை கண்டுபிடிக்கணும். அந்த வகையில் தானியங்கள் என்பது கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு அரளி விதையை அரைச்சி குடித்தா உடனே செத்து போயிடுவீங்க. அதுவே அந்த தானியங்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மூட நம்பிக்கை ஏற்படும், மூளை வேலை செய்யாது, உடம்புக்குள்ளே உள்ளுறுப்பு ஒழுங்காக வேலை செய்யாது, நிறைய பிரச்சனைகள் வரும், அப்புறம் நோய்கள் வரும், அப்புறம் சீக்கிரமாக செத்து போயிடுவீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக சாவாங்க, உடனே சாவாங்க. அந்த அரளி விதையை சாப்பிட்டா உடனே சாவாங்க. இது தானியங்களை சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக சாவாங்க. அதனால் வந்து அப்போ தானியங்களை சாப்பிட்டா அது ஒரு குற்றம். அரளி விதையை சா அரைச்சி குடித்தா அது எப்படி ஒரு குற்றமோ, தற்கொலை செய்து கொள்வது ஒரு குற்றம் என்றால் தானியங்களை சாப்பிடுவதும் ஒரு குற்றம்தான். அதனால் வந்து சோம்பேறித்தனம் ஏற்படும், அதிகப்படியான உடலில் வந்து வலிமை ஏற்படும். அடி வலிமை ஏற்பட்டால் பிறரை அடிமைப்படுத்தணும்னு தோணும், அடிமைப்படுத்தணும்னு தோணும். அப்போ மூளை வந்து அந்த இயற்கையான அறிவுங்கிறது நமக்கு கிடைக்காது. அப்போ செயற்கையான அறிவை தான் நம்ம தேடி போகணும். அப்போ தான் மூட நம்பிக்கையெல்லாம் ஏற்படுது. அதனால் குற்றம், இப்போ குற்ற உணர்ச்சிகளை ஏற்படுத்துகிற உணவுகள் இருக்குல்ல, எது மனித உணவோ அதை தவிர நீங்கள் மீதி மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்படும். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா இதெல்லாம் குற்றங்கள். இதை சாப்பிட்றதே ஒரு குற்றம். இறைச்சி இறைச்சி சாப்பிட்டா ஒரு குற்றம். அது வந்து அப்போ உங்களுக்கு தூக்கம் வராது, உடம்பு உள்ளே ஒழுங்காக வேலை செய்யாது. உட உங்கள் உடம்பு உள் உள்ளுறுப்புகளையே ஒழுங்காக வேலை செய்ய விடாமல் நீங்களே தடுக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு குற்றம் தானே. உங்களுக்கு நீங்கள் செய்கிற குற்றம் தானே மிகப்பெரிய குற்றமாக இருக்க முடியும். நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிற குற்றத்தை விட உங்களுக்கு நீங்களே செய்துக்கிற குற்றம். உங்களுக்கு நீங்கள் செய்தால் மட்டும் அது குற்றம் கிடையாதா? மற்றவங்களுக்கு செய்தால் தான் குற்றமா? மற்றவங்க தான் முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா? நீங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் கிடையாதா? மற்றவர்களை விட உங்களுக்கு நீங்கள் தானே முத்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்க முடியும். உங்களுக்கு நீங்கள் தானே முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்க முடியும். அப்போது உங்களுக்கு நீங்கள் செய் செய்கிற குற்றம் இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய குற்றம். அப்போது உங்களுக்கு நீங்கள் செய்கிற குற்றம் தான். நீங்கள் பரோட்டா சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு குற்றம் செய்கிறீர்கள், உங்களையே நீங்கள் வந்து துன்புறுத்துகிறீர்கள் துன்புறுத்துகிறீர்கள். நோய்களை வரவழைப்பு வரவழைத்து துன்புறுத்துவதற்காக பரோட்டா சாப்பிட்றீங்க, பிரியாணி சாப்பிட்றீங்க, தானியங்களை சாப்பிட்றீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மாமிசம், மீன், முட்டை, இது எல்லாம் ஏன் சாப்பிட்றீங்க? உங்களே நீங்கள் துன்புறுத்துறீங்க. இதை சாப்பிட்டு உங்களே நீங்கள் துன்புறுத்துறீங்க, நோய்களை வர வைக்கிறீங்க. பயப்படுது, மூளையே பயப்படுது. ஏன்னா மூளைக்கு தெரியும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் உனக்கு தெரியணுமே, உனக்கு தெரியலை. மூளைக்கு என்ன செய்யணும், நம்ம உடம்புக்கு எது ஏற்றது, எது த எது ஏற்றது கிடையாது, எல்லாமே தெரியும் மூளைக்கு. அதை நாம் தெரிஞ்சுக்கணும். மூளைக்கு என்ன தெரியும், மூளைக்கு எல்லாமே தெரியுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். மூளைக்கு என்னெல்லாம் தெரியுங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ தூங்கினாலும் உனது இதயத்தை துடிக்க செய்து கொண்டிருப்பது அந்த மூளை தான். அதை கண்காணிச்சிக்கிட்டு இருக்கு, கவனிச்சிக்கிட்டு இருக்கு. உன் உடம்ப ஒரு தாயை விட மேலான ஒரு ஒரு கவனிப்போட உன் உடம்பு ஒழுங்காக வேலை செய்தா அதை நிர்வகிக்குது. எங்கே ரத்தம் போகணும், என்ன ஆச்சு, அந்த எந்தெந்த உறுப்புகளுக்கு என்ன போகணும், எல்லாத்தையும் அந்த மூளை வந்து அதான் கட நம்ம தலைக்கு மே தலைக்கு மே தலையில் இருக்கிற கடவுள்.
மூளை தான் கடவுள். அதுக்கு தெரியும் எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது. அப்போ நம்ம வந்து இந்த எது சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிடும்போது அந்த மூளைக்கு பயம் வருது. அப்போ அதனால் அதுக்கு தூக்கம் இல்லாமல் போயிடுது. நீ மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஆனால் நீ மாமிசம் சாப்பிட்ற, அதை தேடி ஆர்வமாக போகிற, மூளைக்கு பயமாக இருக்குது. பயத்தில் அதுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அதனால் உணவுகளில் உள்ள குற்றங்களை நீ விலக்கி விட்டால் உனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். உணவுகளில் நீ செய்கிற குற்றங்களை நீக்கிவிட்டால், எது மனித உணவோ அதை மட்டுமே நீ உண்டு விட்டால் உனக்கு நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும், ஆழ்ந்த தூக்கம் வரும், அசந்த தூக்கம் வரும். அதனால் முதல்ல நீ வந்து கு நேர்மையாக இரு, உணவில் நேர்மையாக இரு. உணவில் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். Idli, puri, pongal, dosa, noodles, ice cream, biryani, parotta, இது எல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். உணவில் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், சாதாரண விஷயம் கிடையாது. நீ உணவில் நேர்மையாக இரு, அப்போ தான் உனக்கு தூக்கம் வரும், அப்போ தான் உனக்கு நோய்கள் வராது, உனக்கு பயங்கள் போயிடும், தேவையில்லாத பயமெல்லாம் போயிடும். தேவையில்லாத பயம், நடுக்கம், நோய் வந்துருமோங்கிற பயம், நடுக்கம். நோய் வந்துருச்சுன்னா டாக்டர் சொல்கிறாரு, உங்களுக்கு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும், மேஜர் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னோடனே, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் ஏதோ பண்ணிவிடுங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த அளவுக்கு பயப்படுறீங்கள. உங்கள் மூளையில் பிரச்சனை இருக்குது, அதை ஆப்ரேஷன் பண்ணணும், அதுக்கு ரெண்டு பத்து லட்ச ரூபா செலவாகும். அப்படியா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் உள்ளே திறந்து என்னென்ன சரி பண்ணிட்டு ஒழுங்காக மூடிடுங்க தலையை அப்படின்னு அவர் மேலே நீங்கள் வந்து அந்த அளவுக்கு பயப்படுறீங்களா? ஒரு நோயின்னா அவ்வளோ பயம். என்ன வேணாலும் ஒரு விஷயம் விஷயம் தெரிஞ்ச அந்த டாக்டர்கிட்ட என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு வச்சாதான் உண்டு, வேறு தப்ப முடியாது, உயிர் தப்ப முடியாது, உயிர் தப்பணும்னா நம்ம நம்பிக்கை வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு மூளை நோயின்னா ஒரு பயம் இருக்குல்ல. அதனால் வந்து அந்த பயத்தை பயன்படுத்திக்கிட்டு எது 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 சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடாம இருங்க. நீங்கள் ஏன் ரொம்ப தைரியமானவர் மாதிரி காமிச்சிக்கிறீங்க? நாங்கள்லாம் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி, நாங்கள்லாம் பயப்படவே மாட்டோம், பரோட்டாவெல்லாம் எப்படி சாப்பிடுவோம் தெரியுமா, ப பரோட்டாவை சாப்பிட்றதுக்கே பயப்படுற, நாங்கள்லாம் எப்படி எவ்வளோ பெரிய தைரியசாலிகள் தெரியுமா, பரோட்டாவெல்லாம் சாப்பிட்றதுக்கு நாங்கள் த பயப்படவே மாட்டோம், பிரியாணி சாப்பிட்றதுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், ஐஸ்கிரீம்லாம் சும்மா சும்மா தூஸ் மாதிரி டெய்லி ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிடாம விட மாட்டோம். ரொம்ப தைரியம் மாதிரி காமிச்சிக்கிறீங்க. ஐஸ்கிரீம் சா சாப்பிட்ற மூலமாக நான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு காமிச்சிக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது நிம்மதியாக. எப்படி அப்போ ரொம்ப தைரியசாலி தானே, அப்போ ஏன் உங்களுக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது? அதனால் எது எது தீங்கான உணவுகளோ அதை தவிர்ப்பது தான் புத்திசாலித்தனம், தைரியம். அதை தவிர்க்க தைரியம் வேண்டும். தீய உணவுகளை தவிர்ப்பதற்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு நல்ல அறிவு வேணும். எது நியாயம் எது நியாயமோ அதை கடைபிடிப்பதற்கு ஒரு நல்ல ஒரு தைரியம் வேணும். அதனால் நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா உங்கள் உணவுகளில் உள்ள குற்றங்களை நீக்குங்கள். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், டீ, காஃபி இதெல்லாம் குடிக்கக்கூடாது. இதெல்லாம் குற்ற உணவு, குற்ற உணவுகள்.
இந்த உணவுகளை சாப்பிடுவதே உங்களுக்கு நீங்கள் செய்கிற குற்றம். உங்கள் உடலில் நோயை வரவழைத்துக் கொள்வது தான் முதலில் நீங்கள் செய்கிற ஒரு குற்றம், அடிப்படையான குற்றம். இந்த உணவை சாப்பிட்டா நோய் வரும்னு தெரிஞ்சுமே நீங்கள் அதை சாப்பிட்றீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு குற்றவாளி தானே. உங்களுக்கு எப்படி நிம்மதியாக தூக்கம் வரும்? அதனால தான் உங்களுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. முதல்ல குற்ற உணர்வு இல்லாமல் இருங்க. குற்ற உணர்ச்சிகளிலிருந்து விடுபடுங்க. அடிமை அடிமைத்தனத்தை வந்து விடுங்க. உங்கள் உடம்பு தான் முக்கியம். அது ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் கொஞ்ச காலம் அதிக காலம் உயிர் வாழ போகிறீங்க. உங்கள் உடம்புக்கே குற்றம் செய்தால் அதனால் ஏற்படுற இழப்பு உங்களுக்கு தான். பத்து இருபது வருஷம் ஆயுள் காலம் கம்மியாயிடும். சீக்கிரமாக போய் சேர்ந்துருவீங்க. ஒரு வாட்டி தான் பிறக்குறீங்க, ஒரு வாட்டி தான் வாழ போகிறீங்க, ஒரு வாட்டி தான் சாக போகிறீங்க. கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் அதிகமான காலங்கள் வாழ்ந்து விட்டு போகலாமே. அது மாதிரி அந்த குற்ற உணர்ச்சிகளிலிருந்து விடுபடுங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து நான் அதை சாதிச்சிருவேன், இதை சாதிச்சிருவேன், விஞ்ஞானியாக போகிறேன், டாக்டராக போகிறேன், இது எல்லாமே குற்றங்கள். முதல்ல மனுஷனாக வாழணும் அப்படின்னா மென்மையானவராக வாழ வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் குற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், மென்மையாக வாழணும். யாரையும் வந்து தொழிலில் கூட போய் அடிமைப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. தொழிலில் கூட ஒருத்தரை போய் வேலை வாங்கக்கூடாது. உறவுமுறை உங்கள் உனக்கு உரிமையோட உறவுமுறை அடிப்படையாக கொண்டு யாரையோ ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறீங்க. உங்கள் பையன் உங்கள் மகன்கிட்ட உங்கள் மகள்கிட்ட நீங்கள் வந்து அதை செய் இதை செய்யு உத்தரவிடுறீங்க, அது வேறு விஷயம். அது உங்களுக்கு உரிமை இருக்குது. தொழிலில் போயிட்டு நீ அதை செய் இதை செய் அப்படின்னு நீ மேலதிகாரி நான் சொல்கிறது நீ கேட்கணும், இது போன்ற ஆசைகளுக்கு நீங்கள் மோகம் மே மோகம் இங்கே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆசை மோகம்லாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் அதுலேருந்து விடுபட பாருங்கள். எந்த அளவுக்கு அதெல்லாம் தவிர்க்க முடியுமோ. பிறரை தொழிலில் கூட நீங்கள் வந்து பிறருக்கு இடையூறு, பிறரை வேலை வாங்காத ஒரு தொழில் எதுவாக இருக்குமானால் அதை தேர்ந்தெடுங்கள். விவசாயம் அது மாதிரி தேர்ந்தெடுங்க. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அந்த குற்றம் இருக்குல்ல, அந்த பிறரை வேலை வாங்குகிற அந்த குற்றம் இருக்குல்ல, அது தொழில் அப்படி வேலை வாங்கக்கூடாது. நமக்கு உரிமை இல்லாத ஒருவரை வேலை வாங்கக்கூடாது. ஆனால் அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது வந்து தவிர்க்க முடியாது. ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடிமைத்தனம் ஒரு அல்லது ஒரு குற்றம் அப்படின்னு தற்காலிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு குற்றம். இந்த உலகமே இயந்திர அறிவியல் உலகமே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட குற்றங்களால் நிரம்பியது. அதனால் வந்து அதனால் இது தற்காலிகமாக ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு வரைக்கும் இங்கே நிறைய குற்றங்கள் அனுமதிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது தற்காலிகமாக தான். குற்றங்கள்னால் அது தற்காலிகம்தான், நிரந்தரமாலாம் அது மனித வாழ்க்கையில் இடம்பெறவே முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் படிப்படியாக மனித வாழ்க்கை வந்து குற்றங்களிலிருந்து அடிமைத்தனங்களிலிருந்து விடுபடும். அப்போது இப்போ பழங்கள்லாம் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வருமானு கேட்பாங்க. ரொம்ப நல்லா தூக்கம் வரும். காய்கறிகள்லாம் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வருமானு கேட்பாங்க. ரொம்ப நல்லா தூக்கம் வரும். ஏன்னா குற்றங்கள் குற்றங்கள் எதுவுமே செய்யாத ஒருவருக்கு கண்டிப்பாக நிம்மதியாக தூக்கம் வரும் தானே. அதனால் தானியங்கள் சாப்பிட்டா அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சா இதில் செய்த உணவுகளை சாப்பிட்டா அது ஒரு குற்றம் அப்படின்னா அதை சாப்பிட்ற எல்லாத்துக்கும் ஏன் வந்து சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது?
அப்போ இந்த உலகத்தில் நீங்கள் சா நல்லா உணவை தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஏன் நிறைய பேருக்கு தூக்கமே வர மாட்டேங்குது? கேட்டு பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் நான் ஒவ்வொரு வீட்லேயும் நிறைய பேருக்கு தூக்கமே வராது, சரியாகவே தூக்கம் வராது. ஏன் தூக்கம் வர? நல்ல உணவு தானே, அப்போ நீ ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? அதுவே நீங்கள் பழங்கள், காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங் பருப்புகள், கடலைகள் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டு பாருங்கள். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். ஏன்னா அது வந்து குற்றங்கள், குற்ற உணர்ச்சியற்ற குற்ற உணர்ச்சிகளை ஏற்படுத்தாத உணவுகள். அதனால் வந்து நல்லா தூக்கம் வரணும்னா உங்கள் வாழ்வில் உள்ள உங்கள் உணவுகளில் உள்ள குற்றங்களை நீக்கி விடுங்கள். நல்லா தூக்கம் வரும், நிம்மதியாக தூக்கம் வரும். ஆதாரபூர்வமான கருத்துக்களை தான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா நான் வந்து எனக்கு எது சரியோ அதைத்தான் நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். உங்கள் முன்னாடி அனுபவபூர்வமாக நான் எனக்கு எது சரியோ அதுதான். இப்போ நான் வந்து மனித உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்றேன், எனக்கு நல்லா தான் தூக்கம் வருது. மனித உணவுகளை சாப்பிட்டதுக்கு பிறகு தான் எனக்கு நல்லாவே தூக்கம் வருது. இதற்கு முன்பு தூக்கமின்மை பிரச்சனை எனக்கு இருந்தது. இப்போ அதையும் வந்து நான் வந்து மனித உணவுகள் உணவு மூலமாகவே நான் தீர்வு கண்டுவிட்டேன். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது எனக்கு வந்து நல்லா தூக்கம் வருது. அது மாதிரி தான் வந்து அப்போ ஒரு ஆதாரபூர்வமான ஒரு தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இது சரி அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சரியாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இதை சொல்கிறேன்.